வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு நூற்றி ஒன்பதாவது நாளுக்கான விடைகளை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் ஐநூற்றி நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி பாருங்கள். ஒரு கோளத்தின் கன அளவும் அதன் புறப்பரப்பும் எண்ணளவில் சமமாக இருப்பின் கோளத்தின் மையம் வழியாக உருவாகும் வெட்டுப்பகுதி வட்டத்தின் சுற்றளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்கோம். கோளத்தோட கன அளவும் புறப்பரப்பும் சமம். கோளத்தோட கன அளவுக்கான formula four by three pi r cube, கரெக்டாக? கோளத்தோட புறப்பரப்புக்கான formula four pi r square. அப்போ ரெண்டு பக்கமும் என்னவாயிடும்? Four pi four pi cancel ஆகிடும். இந்த ஆர் ஸ்கொயர் இந்த ஆர் கியூபில் ஒரு ஆர் ஸ்கொயர் கேன்சல் ஆகிடும். வகுத்தில் இருக்கிற மூணு ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போயிடும். அப்போ ஆர் ஈக்குவல் டு என்ன கிடைக்கும் அப்படின்னா மூணுன்னு கிடைக்கும், கரெக்டாக? இது ஆரம் என்னன்னு கேட்டிருந்தாங்கன்னா இதோட நிறுத்திருக்கலாம். ஆனால் அவங்க அப்படி நிறுத்தாமல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கோளத்தின் மையம் வழியாக உருவாகும் வெட்டுப்பகுதி வட்டத்தின், இப்போ கோளம் எப்படி இருக்குது அப்படின்னா இந்த மையம் வழியாக உருவாக்குற ஒரு வட்டம். இதோ இந்த ஷேப் பார்த்தீங்கன்னா இங்கே கட் பண்ணி எடுக்கிறோன்னா இது வட்ட வடிவத்தில் இருக்கும் இல்லையா? இந்த வட்டத்தோட சுற்றளவு என்ன அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்குறாங்க. ஜென்ரலாக வட்டத்தோட சுற்றளவுக்கு என்ன ஃபார்முலா? Two pi r. இப்போ நம்ம ஆரம் என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? மூணு. அப்போ டூ பை இன்ட்டு ஆருக்கு பதில் என்ன போடுறோன்னா மூணு. அப்போ ஈர் மூணு ஆறு. ஸோ ஆன்சர் ஆறு பை. எங்கே இருக்குது? தோ ஆப்ஷன் சி. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கொஷின் பாருங்கள், சரிங்களா? அடுத்ததாக கேள்வி எண் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஏவை செங்கோணமாக கொண்டு ஒரு முக்கோணம் ஏபிசியில் ஒரு உள்வட்டம் உள்ளது. செங்கோணத்தின் பக்கங்களின் நீளங்கள் முறையே ஆறு சென்டிமீட்டர் மற்றும் எட்டு சென்டிமீட்டர் எனில் அவ்வட்டத்தின் ஆரமானது. கொஷின் புரியுதான்னு பாருங்க. இது ஒரு செங்கோண முக்கோணம். இந்த வட்டத்துக்கு இந்த முக்கோணத்துக்குள்ளாடி என்ன இருக்குது அப்படின்னா ஒரு வட்டம் இருக்குது. இதில் செங்கோணத்தோட பக்கங்கள் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா இங்கே ஆறு, இங்கே எட்டு. நம்ம முதல்ல இந்த கர்ணம் இந்த பக்கம் கண்டுபிடிச்சிடலாம். நமக்கு தெரியும் செங்கோ இங்கே இங்கே வந்து செங்கோணம்னு சொல்லிட்டாங்க. கர்ணம் தேவைன்னா என்ன பண்ணணும்? எட்டை ஸ்கொயர் பண்ணால் அறுபத்தி நாலு, ஆறை ஸ்கொயர் பண்ணால் முப்பத்தி ஆறு, ரெண்டுத்தையும் கூட்டினா நூறு. நூறுங்கிறது எதோட ஸ்கொயர்? பத்தோட ஸ்கொயர். அப்போ கர்ணம் என்னவாக இருக்கும்னா பத்தாக இருக்கும். அவங்க கேட்குறது இந்த வட்டத்தோட ஆரம் என்ன, எந்த பக்கம் எடுத்தாலும் வட்டத்தோட ஆரம் கிடைக்கும், கரெக்டாக? ஆரம் என்னன்ட்டு இங்கே ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். இதை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு ஆரம் சொல்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லை, இந்த செங்கோணத்தை தாங்கக்கூடிய இந்த ரெண்டு பக்கங்கள் இருக்குது பார்த்தீங்களா, எட்டு ஆறு, இது ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணிக்கணும். ஆறு எட்டையும் கூட்டினா பதினாலு. இதிலிருந்து இந்த ஹைபாட்னியூஸ் கர்ணம் இருக்கு இல்லையா, இதை மைனஸ் பண்ணிக்கணும். பதினாலில் பத்து போயிடுச்சு அப்படின்னா நாலு. வந்த இந்த ஆன்சரில் பாதி தான் என்னவாக இருக்கும் அப்படின்னா ஆரமாக இருக்கும். That means நாலு பை ரெண்டு. அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா ரெண்டு சென்டிமீட்டர். இது உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். ஒரு செங் இது எந்த முக்கோணத்துக்குள்ளாடினா செங்கோண முக்கோணமாக இருந்தால் மட்டும்தான் இந்த ரூல். ஒவ்வொரு முக்கோணம் சமபக்க முக்கோணமாக இருந்தால் வேறு ரூல் இருக்குது. அந்த மாதிரி செங்கோண முக்கோணமாக இருந்துச்சுன்னா இந்த செங்கோணத்தை தாங்கக்கூடிய பக்கங்கள், கர்ணத்தை தவிர மீதி ரெண்டு பக்கம் இருக்குது இல்லையா, அதுதான் செங்கோணத்தை தாங்கக்கூடிய பக்கங்கள். அது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி அதிலிருந்து கர்ணத்தை மைனஸ் பண்ணி வரக்கூடிய ஆன்சரில் பாதி தான் அந்த உள்ளே இருக்கக்கூடிய உள்வட்டத்தினுடைய ஆரமாக இருக்கும். சரிங்களா? அடுத்ததான் ஐநூற்றி நாற்பத்தி மூணு, ஒரு சீரான பகடை ஒரு முறை உருட்டப்படுகிறது, அதில் பகு மற்றும் பகா எண் கிடைக்காமல் இருப்பதற்கான நிகழ்தகவு. ஒரு பகடையை ஒரு முறை உருட்டுறோம் அப்படின்னா கூறுவெளி ஆறு, கரெக்டாக? பகு எண்ணும் வரக்கூடாது, பகா எண்ணும் வரக்கூடாது. பகு எண்ணும் அல்லாத பகா எண்ணும் அல்லாத ஒரே எண் எது அப்படின்னா ஒன்று மட்டும்தான். ஸோ எத்தனை நம்பர்? ஒரே ஒரு number. So answer one by six, option D. அடுத்ததாக கேள்வி எண் ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து, ஐம்பத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ரெண்டின் மீப்போவாவை ஐம்பத்தி ஐந்து எம் மைனஸ் இருபத்தி ரெண்டு இன்ட்டு ரெண்டு என்ற முறையில் அமைந்தால் எம்மின் மதிப்பு. பாருங்களேன், நமக்கு நல்லாவே தெரியுது. ஐம்பத்தி அஞ்சுக்கும் இருபத்தி ரெண்டுக்கும் ஹெச்சிஎஃப் என்ன கிடைக்கும்? ரெண்டுமே பதினோராம் வாய்ப்பாட்டில் வரும். அப்போ ஹெச்சிஎஃப் பதினொன்று. இந்த வேல்யூ தான் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஐம்பத்தி ஐந்து எம் மைனஸ் இருபத்தி ரெண்டு இன்ட்டு ரெண்டு, இருபத்தி ரெண்டு ரெண்டு நாற்பத்தி நாலு, இதுதான் ஹெச்சிஎஃப் பதினொன்றுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது எம். மைனஸ் நாற்பத்தி நாலு இந்த பக்கம் வந்துடுச்சு அப்படின்னா ப்ளஸ் நாற்பத்தி நாலு, பதினொன்று கூட நாற்பத்தி நாலு ஆட் பண்ணோன்னா ஐம்பத்தி ஐந்து. இந்த பக்கம் என்ன இருக்குது? ஐம்பத்தி ஐந்து எம்னு இருக்குது, கரெக்டாக? பெருக்கல் இருக்கிற ஐம்பத்தஞ்சு ஈக்குவல் இந்த பக்கம் தான் வகுத்தல், ஓர் ஐம்பத்தஞ்சு ஓர் ஐம்பத்தஞ்சு. அப்போ எம் ஈக்குவல் டு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஒன்று. நம்ம இது ஏற்கனவே டென்த்து புக்கில் இந்த மாடலில் சம் இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு கொஷின்ஸ் நம்ம சொல்லியிருக்கோம். இது அதே மாடலில் வரக்கூடிய சம். சரிங்களா? அடுத்தது ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு பாருங்கள். இது நம்ம ஏற்கனவே முக்கோணவியல் டாப்பிக்கில் வீடியோ சொல்லும்போது இந்த முக்கோணவியல் விகிதங்களை பற்றிலாம் சொல்லியிருக்கோம். Tan theta equal to A by எக்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. Tan டீட்டாவுக்கு என்ன ஃபார்முலா சொல்லியிருக்கோம்? Opposite side by adjacent side, கரெக்டாக? எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். அப்போ எதிர்பக்கம் ஏ, அடுத்துள்ள பக்கம் எக்ஸ். நம்ம ஹைபாட்னியூஸ் கண்டுபிடிக்கணும். ஹைபாட்னியூஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலா? எதிர்பக்கத்தை ஸ்கொயர் பண்ணி அடுத்துள்ள பக்கத்தையும் ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணணும். அப்போ பாருங்கள், A square plus X square root of, ஏன்னா நமக்கு ஹைபாட்னியூஸ் தான் தேவைங்கிறதால. அப்போது இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா இதே X by root of A square plus X square. எக்ஸுங்கிறது நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? அட்ஜசன்ட் சைடு, அதாவது அடுத்துள்ள பக்கம், by root of A square plus X square என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஹைபாட்னியூஸ், அதாவது கர்ணம். அப்போ அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம், அடுத்துள்ள பக்கம் பை கர்ணத்துக்கு வரக்கூடிய ஃபார்முலா எது? Cos theta. இது நம்ம ஏற்கனவே முக்கோண விகிதங்களுக்கு விகிதங்களுக்கு சொன்ன அந்த வீடியோஸை பார்த்தீங்க அப்படின்னா அதில் டைப் டூவில் நாம் இதை சொல்லியிருப்போம். அதை பார்த்தீங்க அப்படின்னா ஏன் இந்த அடுத்துள்ள பக்கத்துக்கு பை கர்ணத்துக்கு காஸ் டீட்டா சொல்கிறோம் அப்படிங்கிறத அந்த ஃபஸ்ட்டு வீடியோலேருந்து இன்ட்ரடக்ஷன்லேயே நம்ம இது எல்லாத்தையும் சொல்லியிருப்போம். சரிங்களாம்மா? ஸோ இதோட நேற்றுக்கு கேட்ட ஐந்து கேள்விகளுக்கான விடைகள் முடியுது. அடுத்ததை பாருங்கள், காலை எழுந்தவுடன் கணக்கு நூற்றி பத்தாவது நாளுக்கான வினாக்கள். ஐநூற்றி நாற்பத்தி ஆறு, ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்றை பகா காரணிப்படுத்தும் போது அந்த பகா எண்களின் அடுக்குகளின் கூடுதல். இதை பகா காரணியாக பிரிக்கணும். அப்படி பிரிக்கிறப்ப அதோட பவரில் இருக்கக்கூடிய நம்பர்ஸோட கூடுதல் என்னன்னு கேட்குறாங்க. ஐநூற்றி நாற்பத்தி ஏழு, டிஎன் என்பது ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் எண்ணாவது உறுப்பு எனில் T N plus one minus T N minus ஒன்னின் மதிப்பு. கேள்வி எண் ஐநூற்றி நாற்பத்தி எட்டு, X plus Y equal to மூன்று comma X square plus Y square equal to ஐந்து எனில் எக்ஸ் ஒய்யின் மதிப்பு என்ன?
ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது மைனஸ் ரெண்டு comma zero, zero comma minus ரெண்டு மற்றும் ரெண்டு கமா ஜீரோ ஆகிய புள்ளிகளால் அமைக்கப்படும் முக்கோணத்தின் பரப்பு. ஐநூற்றி ஐம்பது ஒரு சமபக்க முக்கோணத்தின் பரப்பளவு இருபத்தி ஐந்து ரூட் மூணு சென்டிமீட்டர் ஸ்கொயர் எனில் அதன் சுற்றளவு. சரிங்களா? இந்த ஐந்து கேள்விகளையும் எழுதி இதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட ஆன்சர்லாம் கரெக்டான நாளைக்கு நான் ஆன்சர்ஸ் போடும்போது செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் போட்டு பார்க்குற ஆன்சர்ஸையும் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.